ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அகத்திக்கீரை போட்டு தான் சாம்பார் வைக்க போகிறோம். அகத்திக்கீரை பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக தெரிஞ்சவங்க கொண்டாந்து கொடுத்தாங்க வீட்டிலேயே. இப்போ அதுதான் நம்ம இப்போ சாம்பார் வைக்க போகிறோம். இதை எப்படி ஆயணும்னா, நம்ம வந்து இப்படி முருங்கைக்கீரை உருகிற மாதிரி நல்லா இப்படி இது மாதிரி உருவிக்கிறணும். இப்போ உருகிட்டு நம்ம சாம்பார் வந்து துவரம்பருப்பு போட்டு சாம்பார் சூப்பராக நம்ம தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி வைப்போம் இன்றைக்கி இந்த அகத்திக்கீரை. ஏன்னா அது கொஞ்சம் சிறு கசப்பாக இருக்கும், சின்ன குழந்தைங்க வந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இது பண்ணுவாங்க. அதுக்காக நம்ம வந்து தேங்காய் கொஞ்சம் ஊற்றி தேங்காய் பெருஞ்சீரகம்லாம் அரைச்சி போட்டு சாம்பார் இன்னைக்கு வைக்கலாம். வாங்க, அந்த கீரையை உருவிட்டு சாம்பார் வைக்க போகலாம். இப்போ அகத்திக்கீரையை நம்ம உருவிக்கிடுவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அகத்திக்கீரை சாம்பார் வைக்க போகிறோம். அந்த சாம்பாருக்கு நம்ம வந்து சாம்பாருக்கு மிளகாத்தூள் அரைப்போம் இல்லையா, தூளாக இல்லாமல் நம்ம இப்போ அம்மியில் அரைக்க போகிறோம். அம்மியில் வந்து சின்ன ஜீரகம், பெரிய சீரகம், மஞ்சள், மிளகாவத்தை இதை வச்சு அரைச்சிக்கிட்டு தேங்காயும் அம்மியில் அரைக்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம எப்படி அம்மியில் அரைக்கிறதுன்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம அம்மியில் அரைக்கிறதுக்காக இப்போ மஞ்சள் வச்சுருக்கோம், சின்ன ஜீரகம், பெரிய சீரகம், மிளகாவத்தை வச்சுருக்கோம். இப்போ நம்ம அரைச்சிக்கிடுவோம். ஃபஸ்ட்டு மஞ்சளை வச்சு நல்லா தட்டணும். தட்டி அரைச்சிக்கிட்டு தான் அடுத்து நம்ம செலவு ஜாமான்லாம் அரைக்கணும். இப்போ வந்து நம்ம மஞ்சளை தட்டிக்கிடுவோம். நல்லா இப்படி மஞ்சளை கொஞ்சம் வழுவழுப்பாக நம்ம அரைச்சிக்கிறணும். அதுக்கப்புறம் சின்ன ஜீரகம், பெரிய ஜீரகம் இருக்குது பாருங்க, அதையும் நம்ம வச்சுக்கணும். மிளகாயில் வந்து இந்த காம்பு, ஏன்னா சீக்கிரம் அரைப்படுமேங்கிறதுக்காக தண்ணியில் போட்டு ஊற வச்சது. காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வச்சுக்க வேண்டியது. எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம மிளகா வச்சுக்க வேண்டியது. இப்போ நான் இந்த மாதிரி காம்பை கிள்ளிட்டு இப்போ வச்சுருக்கேன். ஃபுல்லாக அரைச்சிட்டு காட்டுறேன்.
என்னவா அம்மியில் அரைக்கிறீங்க?
அகத்திக்கீரை சாம்பார்ப்பா, அதுக்காக அம்மியில் அரைச்சி வச்சா நல்லதுன்னா அரைக்கிறேன் சாமி.
ம். ஆ, ஓகே.
சாம்பார் வச்சு சாப்பிடுவோம்.
ஆ, என்னவா வரி வரியாக வருது அம்மிக்கல்ல?
அம்மியில் இப்படி இப்படி இழுத்து அரைக்கிறோம்ல, இப்படி அரைக்கும் போது இந்த பாரு
ம்.
இது மாதிரி வரி வரியாக வரும், அழகாக இருக்கும். அப்படி அரைக்கிறது கல்லை அழுத்தி இப்படி அரைக்கணும். அம்மியில் அரைச்சி அம்மா சாம்பார் வச்சு தரேன், சாப்பிட்டு பாரு, அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ம்.
அம்மியில் அந்த நாள்லலாம் அம்மியில் தான் அரைப்பாங்க. அம்மியில் அரைச்சி நாங்களாம் 15-20 பேருக்கு ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு அம்மியில் அரைக்கணும். அதோட விருந்தாளி வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நாட்டுக்கோழி தான். அதுக்கு மல்லி மிளகு செலவு சாமான்லாம் வந்து வறுத்து கொடுத்துருவாங்க அரைக்க சொல்லி. கையெல்லாம் எரியும். இப்போ கஷ்டம் இல்லாமல் எல்லாம் மிஷினில் அரைச்சி இப்போ குழம்பு வைக்கிறாங்க. சரி, நம்ம இன்னைக்கு அகத்திக்கீரை சாம்பார் வந்து அம்மியில் அரைச்சி வைப்போம். நாங்கள் எங்கள் ஊரில் கோம்பக்காட்டிலலாம் வந்து அம்மியில் தான் அரைப்போம். இப்போ அரைச்சாச்சு, வலிச்சுக்கலாம். நல்லா இந்த மாதிரி பக்குவமாக வலுவலுன்னு அரைச்சிக்கிறேன். இது மாதிரி அரைச்சாதான் குழம்பு பொங்கி வராது. பாருங்க, அப்படி கத்தி கத்தியா. இப்போ நம்ம சாம்பாருக்கு அரைச்சிட்டோம் பாருங்க. அம்மியை கழுவிக்கிறோம். அந்த அம்மி கழுவுற தண்ணி தான் நம்மளுக்கு குழம்பு வந்து ருசியை கொடுக்குறதே.
நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அவ்வா வீட்டுக்கெல்லாம் போனேன்னா எங்கள் பெரியம்மா வந்து இப்படி தான் அம்மியில் அரைப்பாங்க. அம்மியில் வந்து என்ன குழம்புனாலும் செலவு சாமானை வந்து புளிக்குழம்பு இது மாதிரிலாம் வைக்கணுன்னா வறுத்து வச்சுக்கிருவாங்க. சாம்பாருக்கு வறுக்க மாட்டாங்க. அம்மியில் அரைச்சி குழம்பு வைக்கிறதோட சுவையே நல்லாயிருக்கும். நான் எங்கள் பெரியம்மாட்ட கேட்பேன், பெரியம்மா நான் அரைக்கிறேன் பெரியம்மா அப்படின்னு கேட்பேன். சரிம்மா அரைம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க கைப்பக்குவத்தை தான் நான் கற்றுக்கிட்டேன். இப்படி தான் அரைச்சி குழம்பு வைக்கணுங்கிறத எனக்கு சொல்லித் தருவாங்க. நான் அது மாதிரி கற்றுக்கிட்டேன்.
பாருங்க, நம்ம குழம்புக்கு மிளகா செலவாக அரைச்சாச்சு. இப்போ பாருங்கள், நம்ம அகத்திக்கீரை சாம்பாருக்கு பருப்பை நல்லா கழுவிக்கிட்டோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கிடுவோம். நல்லா 2 கழுவு கழுவி துவரம் பருப்பு தான் போட்டிருக்கேன் நான்.
இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டோம். பருப்பு நல்லா 2-3 கழுவு கழுவியாச்சு. பருப்பை கழுவிட்டு தான் நான் வந்து ரேஷன் கடை துவரம் பருப்பு தான் இந்த வேக போட்டுக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் அரிசி கழுவுன கழனி தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் நான் ஊற்றுறேன். அப்படி அரிசி கழுவுன தண்ணியில் நம்ம சாம்பார் வச்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வேகட்டும், பருப்பு வேகட்டும். இப்போ பருப்பு நல்லா வெந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். அப்படி தலை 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 தலைன்னு வெந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்களோட நம்ம சேர்க்க வேண்டிய பொருள் என்னென்னா, சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கோம் பாருங்கள், அதை போட்டுக்கிறோம், வேகட்டும். அப்புறம் ஒரு பூண்டு பல், ஒரு 4 பல் பூண்டு உரிச்சு வச்சுருக்கோமா, அதையும் போட்டுக்கிடுவோம். அப்புறம் தக்காளி போட்டுக்கிடுவோம். மஞ்சத்தூள் நல்லா வேகட்டும். அதெல்லாம் போடும்போது நல்லா மலர்ந்து வெந்துடும். அப்புறம் பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் நான் ஒரு டப்பி, இந்த சின்ன டப்பி வாங்கிக்கிறது. இப்போ நல்லா வெந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சாதம் வடிச்சிட்டோம். இப்போ பருப்பு நல்லா வெந்துக்கிட்டு இருக்காங்க, வேகட்டும். நம்ம அம்மியில் அரைச்சி அம்மி கழுவணும் இல்லையா, அந்த தண்ணியும் நம்ம ஊற்றிக்கிடுவோம். பருப்போடு சேர்ந்து நல்லா மலர்ந்து வேகட்டும். அதுக்கு முன்னே நம்ம கத்திரிக்காய் பொரியல் சொன்னோம் இல்லையா, அதை அரைஞ்சிக்கிடுவோம். இப்போ பருப்பு வெந்துருச்சு. நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து மிளகா சாந்தை இப்போ நம்ம போட்டுக்கிறோம்.
அந்த தண்ணியிலே கரைச்சி ஊற்றுமா.
அப்படியே போட்டால் பருப்போடையே கரைஞ்சிக்கிறோம். நல்லா நம்ம அம்மியில் அரைச்சதுக்கு அதுக்கு வாசம் கம கமன்னு வரும். கீரையும் இப்போ நம்ம அலசிட்டு, அது கீரையும் வந்து அரிசி கழுவுன தண்ணியில் தான் நான் வச்சுருக்கேன். இப்போ அதை நல்லா 2-3 அலச அலசிக்கிறணும். இப்போ கீரையை வந்து நம்ம வந்து அகத்திக்கீரை, இது வந்து அகத்திக்கீரை. அகத்திக்கீரையை நல்லா நம்ம இப்படி அலசிடணும். நான் 2-3 அலசு அலசிட்டேன். இது கழனி தண்ணியில் ஒரு அலசு அலசிட்டு தண்ணியை நல்லா சல்லுன்னு புழிஞ்சு விட்டு இப்படி வைக்க வேண்டியது. கொதிக்கட்டும் நல்லா. கீரை வந்து நல்லா வேகணும். நல்லா வேகும்போது நம்மளுக்கு அந்த நம்ம எதுக்காக நம்ம வந்து மண் சட்டியில் வைக்கிறோம், அகத்திக்கீரை குழம்பு வந்து மண் சட்டியில் வைக்கிறது நல்லாவே ஒரு சுவையை கொடுக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் அரைச்சிருக்கோம் பாருங்கள், தேங்காயும் நம்ம அதிலே ஊற்றிக்கலாம்.
அகத்திக்கீரையில் வந்து நிறையா மருத்துவ குணம் இருக்குது. மருத்துவ உடம்புக்கு நல்லது. நம்ம இந்த அல்சர் மாதிரி பிரச்சனை அதுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது அகத்திக்கீரை. வயிற்று புண்ணு, அதான் அல்சர்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த வயிற்று புண்ணுக்கு வாய் புண்ணுக்கெல்லாம் வந்து அகத்திக்கீரை ரொம்ப நல்லது. பாருங்கள், இப்போ மண் சட்டியில் இருக்கவும் பருப்பு நல்லா தட தடன்னு வெந்துட்டாங்க. கீரை வேகவும் தாளிப்பை கொடுக்க வேண்டியதுதான். நான் அகத்திக்கீரை வந்து இப்போ தான் ஃபஸ்ட்டு முறையாக சமைக்கிறேன். அகத்திக்கீரை சமைச்சிற சமையல் வீடியோ வந்து போடணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப நாளாகவே ஒரு எண்ணம் இருந்துச்சு. ஏன்னா நான் வந்து வீடியோஸ்லேயே பாருங்கள், அகத்திக்கீரை வந்து இப்போ தான் முத முத சமைச்சிருக்கேன். எல்லா கீரையும் போட்டிருக்கேன். அகத்திக்கீரை வந்து இப்போ தான் நான் வந்து சாம்பாராக வச்சு போடுறேன். இப்போ வேகட்டும், நம்ம தாளிச்சுக்கிடுவோம். இப்போ சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு கிண்டலை கொடுத்துருவோம். அகத்திக்கீரை சாம்பார் வேகும் போதே வாசம் எப்படி வருது பாருங்கள். இப்போ நம்மளுக்கு அகத்திக்கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. பக்கத்து அடுப்பில் தூக்கி வச்சுட்டு நம்ம ஒரு தாளிப்பை கொடுத்துருவோம். இப்போ அந்த கரண்டி காஞ்சிருச்சு. அங்கிட்டு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். நல்லெண்ணெய் தான் நான் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிட்டாங்க. கடுகும் உளுந்தும் போட்டுக்கிடுவோம். கடுகு நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இப்போ ரெண்டே ரெண்டு சின்ன வெங்காயம், அதோட சின்ன ஜீரகம் கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும். ஏன்னா கீரையில் நம்ம வந்து கருவேப்பிலை போட வேண்டியதில்லை, கீரையாக இருக்கிறதுனால. இப்போ தாளிக்க நல்லா பொரிஞ்சுட்டாங்க. அவங்களுக்கு கொடுத்து சாம்பார் ஊற்றிக்கிறோம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு அகத்திக்கீரையும் நல்லா வெந்துட்டாங்க. மண் பாத்திரத்தில் வச்சதுனால நல்லா குழைவாக வெந்துட்டாங்க. இப்போ வாங்க சாப்பிட்லாம். அகத்திக்கீரை சாம்பார் ரெடி ஆயிருச்சு. வாங்க சாப்பிட்லாம்.
நான் வந்து எப்போவுமே சாதம் வந்து குக்கரில் வைக்க மாட்டேன், வடிச்சிருவேன். உலைய வச்சு உல காஞ்சோடனே அரிசியை கழுவி போட்டு உப்பு போட்டு வேகவும் வடித்து விட்ருவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வச்சுருக்க அகத்திக்கீரை சாம்பார். இப்போ நான் தட்டில் சாதத்தை போட்டு அகத்திக்கீரை சாம்பார் கீரையோடு மோந்து போட்டுக்கிட்டேன் பாருங்க. அப்புறம் கத்திரிக்காய், எண்ணெய் கத்திரிக்காய் போட்டிருக்கோம் இல்லையா, எண்ணெய் கத்திரிக்காயும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ சாப்பிட்லாம். Okay, thanks.